இப்போ இன்ஃப்ளூயன்சர்ஸ் நிறைய பேர் அவங்க வந்து சமூக வலைதளங்களில் ஒரு அஞ்சு லட்சம் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காங்க, இல்லை பத்து லட்சம் ஃபாலோ. அவங்கள வந்து இந்த மாதிரி கல்வி நிறுவனங்கள்லையும் ஸ்கூல்ஸுக்கும் சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிடுறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதுதாங்க பைத்தியக்காரத்தனம். அதாவது முன்னெல்லாம் கல்வி நிறுவனங்களில் மற்ற இடங்கள்லாம் சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிடுறாங்கன்னா ஒரு நல்லா ஹானரியாக இருக்கக்கூடியவங்கள கூப்பிடுவாங்க. நல்ல ஒரு கல்வி சார்ந்த உயர் கல்வி சார்ந்தவர்களாகவும் நல்லா அறிவில் முதிர்ந்தவர்கள், அனுபவம் முதிர்ந்தவர்கள், அந்த மாதிரியான விஷயங்களை கூப்பிடுவாங்க. சில செலிப்ரிட்டிஸை கூட கூப்பிடுவாங்க, சினிமா நடிகர்களை கூட சில பேர் கூப்பிடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு அது கூட தப்பு தான். அவன் அங்கே வந்து என்ன பேசுவான் சொல்லுங்க? ஒரு சினிமா நடிகர் வந்து ஒரு கல்வியா கல்வியாளர் கூட்டத்தில் வரான்னாக்கா, ஒரு பல்கலைக்கழகத்தில் ஒரு பட்டமளிப்பு விழாவில் வரான்னா அவனுக்கு அங்கே என்ன பேச தெரியும்? அந்த மாணவர்களுக்கு அவன் என்ன கருத்தை சொல்ல முடியும்? ஏன்னா அவனே படிச்சிருக்க மாட்டான். கரெக்டா? அவனே படிக்காம தான் வரான். படித்தவனா இருந்தானா அதுக்கான வேலையை பார்ப்பான். திறமையின் அடிப்படையில் வருவது வேறு. ஸோ அதனால எல்லாருமே படிக்காதவன்னு நான் சொல்லலை. படித்த திறமையில் வர்ற நடிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க, சரியா? அவங்கெல்லாம் இந்த மாதிரியான விஷயத்துக்கு போகவே மாட்டாங்க மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னாக்க. அப்படியே போனாலும் அவங்க கல்வி சார்ந்த விஷயங்களை தான் சொல்லுவாங்க. எங்களை மாதிரி நீங்கள் நடிக்க வந்துடாதீங்கன்னு தான் சொல்லுவாங்களே தவிர யாரும் எங்களை மாதிரி நடிக்க வாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. திறமையை உபயோகப்படுத்திக்கிங்கன்னு தான் சொல்லுவாங்க, சரியா? ஆனால் இவங்க என்ன பண்ணுறது, பத்தாயிரம் இருபதாயிரம் பணத்தை கொடுத்து இந்த மாதிரியான இன்ஃப்ளூயன்சர்ஸை வந்துட்டு ஸ்டேஜில் கூப்பிடுறது, அவங்களுக்கு மாலை போடுறது, ஷால் போடுறது, அத்தனை பேர் முன்னாடி அவங்க போட்ட கண்ணன்ட்டை போட்டு அவங்கள வந்து பாராட்டுறது, இதெல்லாம் பண்ணினா தவறுகள் கண்டிப்பாக தொடர்ந்து நடந்து கொண்டே தான் இருக்கும். ஏன்னா இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸை பார்க்கும்போது ஓ இப்படிலாம் போட்டால் நமக்கு இந்த மரியாதை கிடைக்குமோன்னு நினச்சிக்கிறாங்க ஸ்டூடெண்ட்ஸு.